அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸ்ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வ லா துஅஸ்ஸிர், இன் உரீது லில் இஸ்லாஹ மஸ்ததஅது மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முன்மாதிரி என்கிற தலைப்பில் அவர் தம்முடைய மனைவிகளோடு எப்படி நடந்து கொண்டார்கள், அவர்களுக்கு எப்படிப்பட்ட பயிற்சிகளை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள், அவருடைய நலவின் அவர்கள் எந்த அளவிற்கு அக்கறை காட்டியிருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிகளுக்கு தக்வாவை உபதேசிக்கக்கூடியவராக, நற்குணங்களை பற்றி உபதேசிக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார் என்கிற செய்திகளும், அதே போன்று மென்மையான போக்கு, ஒழுக்கம், இது போன்ற விஷயங்களை அதிகமாக தன்னுடைய மனைவிமார்களுக்கு உபதேசிக்கக்கூடியவராக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார் என்கிற செய்தியும் நாம் பார்க்க இருக்கிறோம். இதிலே முதலாவதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலைக்கி பி தக்வல்லாஹ், நீ அல்லாஹ்வை அஞ்சிக்கொள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு உபதேசம். இன்றைக்கு ஒரு மனைவியை பார்த்து ஒருவர் இது போன்று சொல்ல முடியுமா என்றால் அது பாரதூரமான விஷயமாக எடுத்துக்கொள்ளப்படும். அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவிக்கு சொன்ன உபதேசத்திலிருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவி அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதன் அடிப்படையில் அப்படி ஒரு உபதேசத்தை சொன்னார்கள். அது மட்டுமல்ல, வரிஃப்கு, நீங்கள் என்ன செய்யணும், மென்மையை கடைபிடிக்க வேண்டும். ஃபைன் ரிஃப்க லம் யகும் ஃபி ஷையின் கத்துன் இல்லா ஜானஹு, எந்த ஒரு விஷயத்தில் மென்மை கலந்து விடுகிறதோ அந்த விஷயம் அது இன்னும் அழகாக்குகிறது. அதே நேரத்தில் எந்த விஷயத்தில் மென்மை இழந்து விடுகிறதோ அந்த விஷயத்தை, அந்த செயலை அது அசிங்கமாக்கி விடுகிறது, மோசமாக்கி விடுகிறது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் உபதேசித்திருக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நமக்கு தெரியும், மிகச்சிறந்த ஒரு பெண்மணியாக இருந்திருக்கிறார், அழகிய நற்குணம் படைத்தவராக இருந்திருக்கிறார், இரையச்சமுள்ளவராக இருந்திருக்கிறார். அதற்கான காரணம் என்ன? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு கொடுத்திருக்கின்ற இந்த உபதேசங்கள், இந்த வழிகாட்டுதல்கள். அப்போ இப்படித்தான் ஒரு கணவன் தன்னுடைய மனைவி பயிற்றுவிக்க வேண்டும் என்பதற்கு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செய்யணும், எல்லா வீட்டு குடும்பத்தாரிடத்தில் என்ன செய்யணும், நல்ல விதமாக மென்மையாக நடக்க வேண்டும் என்கிற உபதேசத்தை வழங்கியிருக்கிறார்கள். அதே போன்று அவர்கள் சில நேரத்தில் கோபப்பட்டு ஆத்திரப்பட்டு ஏதாவது சொல்லிவிட்டால் அது போன்ற வார்த்தைகள் சொல்லக்கூடாது, அது தடுக்கப்பட வேண்டும் என்பதற்கும் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் சிறந்த உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு செய்தி, ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து யூதன் சொல்கிறான், அஸ்ஸலாமு அலைக்கும், உங்களுக்கு அழிவுண்டாகட்டும் என்று. உடனே கோபப்பட்டு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய கணவனை பற்றி சொல்லிவிட்டார்கள், தன்னுடைய பாசத்திற்குரிய அந்த கணவனை பற்றி இப்படி பேசிவிட்டார் என்கிற அந்த ஆத்திரத்தில் என்ன செய்றாங்க, உடனே அவர்கள் அலைக்கும் அஸ்ஸலாம் வலஅனத்துல்லாஹ் என்று என்ன செய்றாங்க, கோபத்தால் அவர்கள் பதில் சொல்லிவிடுகிறார்கள். அவர் சொன்னதில் தவறு ஏதும் இல்லை. காரணம், அவன் பயன்படுத்திய வார்த்தை இதை விட கடினமானது. இருந்தும் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு இடத்துல சொல்றாங்க, மஹலன் யா ஆயிஷா, ஆயிஷாவே பொறுமையாகிறேன், சபர், பொறுமையாக இருங்க, மென்மையை கடைபிடிங்க. அலைக்கு பிரிஃப்க்கு, நீங்கள் என்ன செய்யணும், மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும். வையாக்கி வல் அன்ஃப், நீங்கள் என்ன செய்யணும், கடுமையாக நடந்து கொள்வதை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற உபதேசத்தை சொல்லுகிறார்கள். அதே போன்று ரசூலுல்லாஹி என்ன செய்றாங்க, தகாத வார்த்தைகளை பேசக்கூடாது, அருவருக்கத்தக்க சொற்களை பயன்படுத்தக்கூடாது. அதெல்லாம் எதுவும் என்ன செய்யறதில்லை, நமக்கு நன்மை பயக்கக்கூடியதல்ல என்கிற விதத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க, நான் அவர்களுக்கு எதிராக பதில் சொன்னால் அது பதிலளிக்கப்படும், அவர்கள் எனக்கு எதிராக பேசப்படுவது எந்த விதத்திலும் எனக்கு தீங்கடைக்காது என்கிற ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இங்கே சொல்லி காட்டுகிறார்கள். அதன் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிடத்தில் என்ன செய்றாங்க, நற்குணங்களில் சிறந்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும், ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும், பண்பாடில் சிறந்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும், அதே போன்று இறையச்சத்திலும் சிறந்தவர்களாக அவர்கள் திகழ வேண்டும் என்பதை அக்கறை கொண்ட ஒரு கணவனாக இருந்திருக்கிறார். அதனால் அவர்களுக்கு அதற்கு தேவையான அத்தனை உபதேசங்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைப்படுகிற சந்தர்ப்பங்களில் மிகச் சரியான முறையில் கொடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் என்ன செய்றோம், வரலாற்றிலே பார்க்கிறோம். அதன் அடிப்படையில் ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபஇன்ன அல்லாஹ லா யுஹிப்புல் ஃபஹ்ஷ வத்தஃபஹுஷ. அல்லாஹ் தஆலா என்ன செய்றத, ஃபஹ்ஷ் அருவருக்கத்தக்க சொற்களை சொல்வதையும் அதே போன்று அருவருக்கத்தக்க விஷயங்களை பேசுவதையும் அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, நடவடிக்கையும் அல்லாஹ் விரும்புவதில்லை, அல்லாஹ்விற்கு பிடித்தமானதல்ல அது போன்ற செயல்கள். எனவே ஒரு முஸ்லீம் என்ன செய்யணும், அது போன்ற விஷயத்தை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவிடத்தில் அழகான முறையில் உபதேசித்து அதை திருத்தி இருக்கிறார்கள். இங்கே நாம் இன்னொரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கக்கூடிய கணவன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த முன்மாதிரியை பெற்றுக்கொண்டு இந்த உபதேசத்தை கொடுக்கிற போது அவருடைய மனம் புண்படாத விதத்தில் அதை கொடுக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோ அல்லது ஏனைய மனைவிமார்களோ எந்த இடத்திலும் அவர்கள் நினைச்சல, அதனால் எங்களுடைய மனம் புண்பட்டு விட்டது, எங்களை காயப்படுத்தி விட்டீர்கள் என்று சொல்லவே இல்லை. மாறாக அந்த உபதேசங்களை அவர்கள் அழகான முறையில் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகிற போது சிறந்தவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள், நல்லவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். மறுமையில் அவருடைய இடம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், சொர்க்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருக்க இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகத்தான பாக்கியம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்மாதிரியை பெற்றுக்கொண்டதனால் கிடைத்திருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கும் அடைய செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாமும் அடைய வேண்டும் என்று சொன்னால் நாம் இந்த முன்மாதிரியை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஹத் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.